புலிப்பாணி சித்தரின் நூல்கள். புலிப்பாணி சித்தர் 18 சித்தர்களில் ஒருவர். இவர் போகர் சித்தரின் சீடர். இவர் எழுதிய நூல்கள் பலவும் சித்த மருத்துவம், ஜோதிடம், சூத்திர ஞானம் போன்ற பல்வேறு துறைகளை உள்ளடக்கியவை. முக்கிய நூல்கள். வைத்தியம் 500 சித்த மருத்துவத்தைப் பற்றிய விரிவான நூல். பல்வேறு வியாதிகளுக்கு மருந்துகள் மற்றும் அவற்றை தயாரிக்கும் முறைகள் பற்றி விவரிக்கிறது. சோதிடம் 300 ஜோதிட சாஸ்திரத்தை பற்றிய நூல். ஒருவரின் ஜாதகத்தை வைத்து அவரது எதிர்காலத்தை கணிக்கும் முறைகள் பற்றி விவரிக்கிறது. சாலம் 325 சித்தர்கள் பயன்படுத்தும் ரசவாதம் மற்றும் உலோகவியல் தொடர்பான நூல். வைத்திய சூத்திரம் 200 வைத்தியம் 500 நூலின் சுருக்கமான வடிவம். பூசாவிதி 50 பூஜை முறைகள் பற்றிய நூல். ஷண்முக பூசை 30 முருகன் பூஜை முறைகள் பற்றிய நூல். சிமிழ் வித்தை 25 சித்தர்களின் மந்திர சக்திகள் மற்றும் அவற்றை பயன்படுத்தும் முறைகள் பற்றிய நூல். சூத்திர ஞானம் 12 சித்தர்களின் ஞான கடலின் ஆழத்தை தீண்டும் சிறு நூல். புலிப்பாணி சித்தரின் நூல்களின் சிறப்புகள். பழமையான அறிவு. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட இந்நூல்கள் நம் முன்னோர்களின் அறிவின் ஆழத்தை வெளிப்படுத்துகின்றன. பல்வேறு துறைகள் மருத்துவம், ஜோதிடம், ரசவாதம், மந்திரம் என பல்வேறு துறைகளை உள்ளடக்கியவை. பயனுள்ள தகவல்கள். இன்றும் பலருக்கு பயன்படும் பல அரிய மருத்துவ குறிப்புகள் மற்றும் ஜோதிட ரகசியங்கள் இந்நூல்களில் உள்ளன. முக்கியமான குறிப்பு. இந்நூல்கள் பெரும்பாலும் பழமையான தமிழ் எழுத்துக்களில் எழுதப்பட்டுள்ளன. இவற்றை படித்து புரிந்து கொள்வதற்கு சித்த மருத்துவம் மற்றும் ஜோதிடம் பற்றிய நல்ல அறிவு தேவை. இந்த